நீ நல்லது செய்தாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்று பார் என்றார் முருகன். திரையில் காட்சிகள் ஓடத் தொடங்கின. சரவணன் அவிழ்த்துவிட்ட அந்த மான் காட்டிற்குள் ஓடியது. ஆனால் காட்டில் ஒரு பக்கம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. எல்லா உயிர்களிலும் என் முருகன் இருக்கிறான் என்பதே அவர் கொள்கை. எங்கு துன்பத்தைக் கண்டாலும் அவரால் சும்மா இருக்க முடியாது. ஒரு நாள் காற்றுகே ஒரு மான் கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதை பார்த்தார். முருகா, காட்டில் சுதந்திரமா ஓட வேண்டிய மானை இப்படி கட்டி போட்டுட்டாங்களே என்று வருந்தி அந்த மானை அவிழ்த்து விட்டார். மற்றொரு முறை ஒரு முயல் வலையில் சிக்கியிருப்பதைக் கண்டார். பாவம், சிறைப்பட்டிருக்கும் இந்த உயிரை விடுவிப்பதே தர்மம் என்று அந்த வலையை அறுத்து முயலை விடுவித்தார். இதேபோல் இன்னொரு நாள் ஒரு சிறிய பறவை குஞ்சு முட்டை ஓட்டை உடைக்க முடியாமல் போராடுவதை பார்த்தார். முருகா, இந்த சின்ன ஜீவன் படும் கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியவில்லை என்று தன் கைகளால் ஓட்டை உடைத்து அந்த குஞ்சை வெளியே எடுத்தார். கடைசியாக ஒரு ஆமை தரையில் மெதுவாக ஊர்ந்து செல்வதை பார்த்தார். ஐயோ, தண்ணீர்ல இருக்க வேண்டிய ஜீவன் தரையில வெயில்ல கஷ்டப்படுதே என்று அதை தூக்கி அருகிலிருந்த ஒரு குளத்தில் விட்டார். இந்த நினைவுகளை சரவணன் பெருமையுடன் சுமந்து வந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் உயிர்களுக்கு உதவிய திருப்தியில் தனக்கு நிச்சயம் முருகனின் திருவடி கிடைக்கும் என்று நம்பினார். காலங்கள் உருண்டோடின. சரவணன் இறைவனடி சேர்ந்தார். அவர் கண் விழித்தபோது ஒரு மிக அழகான மேகங்களுக்கு நடுவே இருக்கும் ஒரு மலையடிவாரத்தில் நின்றிருந்தார். அங்கே கையில் பிரகாசமான வேலுடன் முருகப்பெருமான் தோன்றினார். சரவணன் மெய் சிலிர்த்தார். கந்தா, கடம்பா, என் வாழ்நாளெல்லாம் உயிர்களுக்கு சேவை செய்தேன். என் கருணையை ஏற்றுக்கொண்டு எனக்கு முக்தி அளிக்க வந்தாயா என்று கைகூப்பினார். முருகனின் முகத்தில் புன்னகை இல்லை. அவர் கண்கள் கூர்மையாக இருந்தன. சரவணா, உன் பக்தி உண்மையானது. ஆனால் உன் செயல்கள்? என் செயல்கள் எல்லாம் தர்மம்தானே முருகா. நான் எல்லோருக்கும் நல்லதுதானே செய்தேன் என்று சரவணன் கேட்டார். முருகன் தன் ஞான வேலை உயர்த்தினார். காற்றில் ஒரு பெரிய திரை உருவானது. நீ நல்லது செய்தாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்று பார் என்றார் முருகன். திரையில் காட்சிகள் ஓடத் தொடங்கின. சரவணன் அவிழ்த்துவிட்ட அந்த மான் காட்டிற்குள் ஓடியது. ஆனால் காட்டில் ஒரு பக்கம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. வனத்துறையினர் அந்த மானை காப்பாற்றவே பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைத்திருந்தனர். இவன் அவிழ்த்து விட்டதால் அது தன் வீட்டிற்கு செல்வதாக எண்ணி தீக்குள் சிக்கி இறந்து போனது. வலையிலிருந்த முயல் காலில் காயத்துடன் இருந்தது. வனத்துறையினர் சிகிச்சை அளிக்கவே அதை வலையில் பாதுகாத்தனர். இவன் அதை விடுவித்ததும் அது ஓட முடியாமல் நொண்டியபடியே சென்றது. சிறிது தூரத்தில் காத்திருந்த ஒரு நரி எளிதாக அதை பிடித்துக் கொன்றது. இவன் முட்டையை உடைத்துவிட்ட அந்த குஞ்சு தானாக போராடி வராததால் அதன் சிறகுகளுக்கு இரத்த ஓட்டம் பாயவில்லை. அது பலவீனமாக பிறந்து சிறிது நேரத்திலேயே இறந்து போனது. இவன் தூக்கி குளத்தில் போட்டானே, அது நீர் ஆமை அல்ல. அது நிலத்தில் மட்டுமே வாழக்கூடிய நில ஆமை. அது நீந்தத் தெரியாமல் தண்ணீருக்குள் மூச்சு முட்டி துடிதுடித்து நீரில் மூழ்கி இறந்து போனது. சரவணன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவர் முகம் வெளிறியது. கால்கள் நடுங்கின.
ஐயோ முருகா, எனக்கு தெரியாது. நான் உதவ மட்டுமே விரும்பினேன். அறியாமல் இத்தனை உயிர்களைக் கொன்றுவிட்டேனே என்று கதறி அழுதார். முருகன் அமைதியாக கூறினார். சரவணா, நோக்கம் நல்லதாக இருந்தாலும் விளைவு விபரீதமானால் அது பாவமே. ஞானமில்லாத நல்லெண்ணம் ஆயுதமில்லாத போர்க்களத்தை விட ஆபத்தானது. சரவணன் தலை குனிந்தார். என்னை தண்டித்து விடு முருகா. நான் நரகத்திற்கு செல்லத் தயார். என் பாவம் பெரியது. முருகன் கை உயர்த்தினார். உன் செயல்கள் முட்டாள்தனமானவை. ஆனால் உன் இதயம் வஞ்சகமில்லாதது. நீ சுயநலத்துக்காக இதைச் செய்யவில்லை. அதற்காக நான் உனக்கு முழு நரகத்தை கொடுக்க மாட்டேன். நீ 15 நாட்கள் நரக வேதனையையும் 15 நாட்கள் என் அருகாமையையும் மாறி மாறி அனுபவிப்பாய். இதுவே விதி. அப்படியே ஆனது. அமாவாசை இருளில் அவன் செய்த தவறுகளின் வலியையும் பௌர்ணமி ஒளியில் முருகனின் அருளையும் அவன் அனுபவித்தான். நல்லது செய்ய நினைத்தால் மட்டும் போதாது. அதை எப்படிச் செய்ய வேண்டும் என்ற அறிவும் புரிதலும் வேண்டும். அதுவே உண்மையான பக்தி.
எல்லா உயிரிலும் உன்னை கண்டேன் என் முருகா கந்தா. துன்பம் நீக்க துடித்து நின்றே, தர்மம் என்று தவறுகள் செய்தேன். மானோட வழியமைத்தேன், அது தீயில் கருகி போனதே. முயலை மீட்க நினைத்தேன், அது நரியின் பசிக்கு தீரானதே. அன்பு மட்டும் போதுமா, அறிவு கூட வேண்டாமா? நல்லெண்ணம் இருந்தும் என்ன பயன்? ஞானமில்லை என்றால் அது பாவம். கந்தா கடம்பா கதிர்வேலா, கண் இருந்தும் குருடனானே நானப்பா. கூடுடைத்தேன் குஞ்சு பிழைக்க, சிறகொடிந்து உயிரும் போனதே. தரையாமை தத்தளிக்க நீரில் இட்டேன் மூச்சு நின்றதே. காப்பாற்ற நினைத்து நான் கொலைகாரன் ஆகிவிட்டேன். புண்ணியம் தேடிப் போய் பாவத்தை சுமந்து நின்றேன். நோக்கம் சுத்தம்தானா, விளைவு விபரீதம்.
அறியாமை செய்த பிழைக்கு இதுவே உன் தீர்ப்பு. அன்பு மட்டும் போதுமா? அறிவு கூட வேண்டாமா? நல்லெண்ணம் இருந்தும் என்ன பயன்? ஞானமில்லை என்றால் அது பாவம். அமாவாசை இருளும் வேண்டும், பௌர்ணமி ஒளியும் வேண்டும். உண்மையான பக்தி என்பது முருகா உணர்ந்து செய்யும் சேவையே. வேல் வேல் வெற்றி வேல் ஞானவேல்.